இன்றைக்கும் வந்திருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கடலே வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் இருக்குது. நம்ம வேறு இன்னைக்கு தொழிலுக்கு போகலையா, அதனால தான் இந்த சைடு வந்தேன் சும்மா. இங்கே வந்து என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து சின்ன போட்டெலாம் வந்து காற்று ஓட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டில் வந்து எடுக்காமல் மேலே ஏற்றி வச்சுருக்காங்க. அது எப்படி எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு போட்டுமே வந்து மண்ணில் முழுகுதுங்க. எல்லா போட்டுமே வந்து கடலில் தான் முழுகுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து மண்ணில் முழுகுற போட்டை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், காற்று ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மண் எல்லாமே வந்து போட்டு மேலே ஏறும். போட்டு பேர் மாதா. இந்த போட்டு மட்டும் இல்லை, இப்போ எல்லா போட்டுமே இங்கே இப்படி தான் இருக்கு. நாகப்பட்டினம் லைட் ஹவுஸை பாருங்களேன். இதுதாங்க நாகப்பட்டினம் லைட் ஹவுஸ். அதை நான் முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த டைம்ல யாரும் ஏற மாட்டாங்க. இப்போ அப்படியே காற்று எவ்வளோ ஓட்டமாக இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு காற்று சவுண்டே கேட்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து மீனுக்கு வைக்கிற பொட்டி தான், ஐஸ் பொட்டி. இப்போ இது கிடக்கு, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போமா. ஃபுல்லாகவே மண்ணு தாங்க. எதுவும் இல்லை, இப்போ ஒன்றுமே இல்லை. இன்னும் பீச்சில் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். இந்த புயலில் என்னென்னலாம் வந்து ஒதுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க. இது எந்த நாட்டிலேருந்து வந்த மரக்கட்டைன்னு தெரியல. இதுவும் வந்து நாகப்பட்டினம் பீச்சில் இப்பயுமே கிடக்கு, ஒதுங்கி கிடக்கு. இது மாதிரி அங்கேயும் இங்கேயும் வந்து மரக்கட்டைகள்லாம் ஒதுங்கி இருக்கு. ஆனால் இது எந்த நாட்டில இருந்து எங்கேருந்து அடிச்சுட்டு வந்ததுன்னு தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்கே எங்கேயுமே மரம் கிடையாது கடலோரத்தில்.
இதை பாருங்க, அலசையெல்லாம் பிடிச்சி அப்படிதாங்க இருக்கு. முழுசா எனக்கு தெரியல என்ன இதில் உள்ளதுன்னு சொல்லிட்டு. பாருங்க நம்ம மரத்தெல்லாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. என்ன பீச்சில் என்னென்ன கிடக்குன்னு முதல்ல நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இங்கே ஒரு மரம் இருக்குங்க. இது வந்து எத்தனை வருஷத்துல எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம்னு தெரியல. அதே பாருங்க என்னென்ன கிடக்குன்னு சொல்லிட்டு. பீச்சில் என்னென்ன கிடக்கு அப்படின்றதையும் ஃபுல்லாகவே பாருங்க. ஒவ்வொரு மண்ணையுமே வந்து எவ்வளோ கிளியராக காட்டுறேன். அப்படியே இங்கே ஒரு மரம் இருக்கு, அதையும் பார்ப்போம். இதை பாருங்க, இது எந்த நாட்டில் வந்ததுன்னு தெரியல. கடல் ஓட்டம். அடுத்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதை பாருங்க, தேங்காய் மட்டை. இது எந்த நாட்டுல இருந்து ஒதுங்குனுச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்த கடல்ல வந்து என்னென்ன ஒதுங்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஒதுங்குறதை யார் பார்த்து எடுக்கிறாங்களோ அது அவங்களுக்கே சொந்தம்.
திடீர்னு ஒரு புதையலே ஒதுங்கலாம். அந்த புதையல யாராவது எடுத்தா அது அவங்களுக்கு தான் சொந்தம். அந்த மாதிரி தாங்க. அதே மாதிரி மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடலில் வந்து ஏதாவது மீன் வந்து கரை ஒதுங்கும். அப்போ அந்த மீன் ஒதுங்கக்குள்ள வந்து நம்மள வந்து நான் யார் பார்த்தாலுமே வந்து அதை பிடிக்கணும், அதை எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. எதனால் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீன்லலாம் வந்து முள் இல்லை ஏதாவது ஒன்று இருக்கும். அது நம்ம மேலே கையில் பட்டாலோ இல்லை கை காலில் ஏதாவது பட்டாலோ நமக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கை வீங்கிடுங்க. அதனால் இந்த பீச் சைடு வரக்குள்ள மட்டும் எதையுமே கையில் எடுத்து பார்த்துடாதீங்க, கடலில் ஒதுங்கக்குள்ள மட்டும். வாங்க அடுத்து என்ன பார்ப்போம். அடுத்து இந்த மரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாம் எந்த நாட்டில் உள்ள மரம்னு தெரியல. கடலுக்கு போகிற இந்த மரத்தை பாருங்களேன். இதுவே இந்த மரம்லாம் வந்து கடல்ல மிதந்து வந்தா இந்த மரத்தை சுத்தி ஆயிரக்கணக்கான மீன்கள் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். போட்டை பாருங்களேன், இதெல்லாம் எப்படி கவுந்து எப்படி கிடக்கு பாருங்க. காத்தோட வேகம் வேகமா இருக்கிறதுனால இந்த மண்ணெல்லாம் வந்து அப்படியே திசையை அப்படியே அடிச்சுட்டு போகுதுங்க. காற்று எந்த சைடு இருக்கோ அந்த சைடு தான் அடிச்சுட்டு போகுது. மணல் மேடு மாதிரி இருக்குங்க நம்ம நிக்கிற இடம். காத்தோட வேகம் அதிகமா இருக்கனால என்னால இங்க நிக்கவே முடியல, உள்ளே தள்ளுதுங்க. காத்து எவ்வளவு வேகமா வீசுது. என்னோட முடியை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பா அடிக்குது. இப்ப பாருங்களேன், போட்ட எப்படி காத்து மண்ணில் புதஞ்சிருக்கு உங்களுக்கே தெரியுது. ஃபுல்லா வந்து எப்படி புதஞ்சிருக்கு மட்டும் பாருங்க.
தெரியுதுல்ல, இந்த போட்டு ஃபுல்லாகவே வந்து பொம்பளை போதும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு தனியாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுவோம். மறக்காம அதை செக் பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, போட்டு ஃபுல்லாகவே வந்து மீன் தான் நாங்கள் பிடிச்சிட்டு வருவோம். ஆனால் இங்கே மீன் இல்லாமல் ஃபுல்லாகவே மண்ணுங்க. போட்டில் பாருங்களேன், ஃபுல்லாகவே வந்து மண். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சினா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கடலூர் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபிஷர்மேனை பற்றி வீடியோ வந்து கண்டினியூவாக வந்து நம்ம சேனலில் ஏழு மணிக்கு டான் அப்லோட் ஆகுங்க, இரவு ஏழு மணிக்கு. மறக்காமல் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.